வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில நாம் பார்க்க போறது தமிழக அரசின் புதிய உதவித் திட்டம். இது யாருக்காக தெரியுமா? ஆதரவற்ற திருநங்கைகள் மற்றும் தனிமை பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு உதவித்தொகை கிடைக்கப் போகுது. ஒன்று. திருநங்கைகள் உதவித்தொகை யாருக்கு? நாற்பது வயதுக்கு மேலான திருநங்கைகள், குடும்பம் உறவுகள் இல்லாமல் தனியாக இருக்கிறவர்கள். திருநங்கைகள் நல வாரியத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை இருக்க வேண்டும். ஆதார் அட்டை, வயது சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் இருக்க வேண்டும். குடும்ப அட்டை இருக்கணும். அரசு அல்லது வேறு நபர்கள் உதவி பெறாதவராக இருக்கணும். பணத்தை எப்படி பெறுவது? உங்க மாவட்ட சமூக நல அலுவலரை நேரில் சந்திங்க. உங்க ஆவணங்களை கொடுங்க. வங்கி கணக்கில் மாதம்தோறும் சேரும். இரண்டு. மகளிர் உரிமைத் தொகை முக்கிய அப்டேட். இப்போ திரும்ப அப்ளிகேஷன் விண்ணப்பம் எடுக்கறாங்க. முந்தைய முறை நிராகரிக்கப்பட்ட பெண்கள் இப்போ மீண்டும் விண்ணப்பிக்கலாம். புதியவர்கள் இ சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். நிராகரிக்கப்பட்டவர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விவாகரத்து பெற்ற பெண்கள் தனி ரேஷன் கார்டு இருந்தா கண்டிப்பா உதவித்தொகை கிடைக்கும். விண்ணப்பிக்க முடியாதவர்கள் யாரென்ன பார்த்துக்கலாமா? ஒன்று. ஒரு ரேஷன் கார்டில் ஒரு பெண் கூடத்துக்கு மட்டும் பணம் தரப்படும். இரண்டு. இரண்டாவது பெண் கூடத்துக்கு இல்ல. மூன்று. ஒரே வீட்டில் இரண்டு ரேஷன் இருந்தா சோதனையில் கேன்சல் ஆகும். நான்கு. அரசிலிருந்து ஏற்கனவே ஓய்வூதியம் வாங்குறவர்களுக்கு கிடைக்காது. ஐந்து. அரசு ஊழியர் அல்லாத கணவியுடன் வாழும் பெண்களுக்கு மட்டும் கிடைக்கும். ஆறு. புதிதாக திருமணமானவர்களும் பெறலாம். ஆனால் கணவர் அரசு ஊழியர் இல்லை என்றால்தான். முடிவாக, இந்த மாதிரி திட்டங்கள் பல பெண்கள், திருநங்கைகள் எல்லோருக்கும் உதவிகரமாக இருக்கும். இதை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு உதவிகரமாயிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்கள் வாழ்க்கை பயனுள்ளதாகட்டும்.